நீ என்ன பார்த்த?
என்ன பார்த்தியா? உன் நெஞ்சில கால வச்சது பார்த்தேன்.
ஏய், மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன் முப்படை படை தளபதி ஆளவதான்.
நான் இந்த இந்த எம் வச்சிருப்பான். ஆ பார்த்தா பெரிய அடக்காரமே மூடி மறைக்கிறாங்க.
ஏய்,
இதே எங்களாச்சும் அச்சம் அச்சான்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இல்லை, அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ அப்புறம்
என் மனக்கவலை வருத்த வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
யாரு? ஏன்னா முதலே இப்போ அங்கே பார்க்க வந்தேன், உதப்பட்டு தான் போகணுமா? சரி பரவாயில்ல விடு, சாரை பார்க்கணும் அவ்வளோதானே, போ பார்க்கலாம் போ போ.
ஆ, புறப்படு சாருமதியை சந்திப்போம்.
நல்ல வேலை நான்
ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. என்னதானா தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம் வந்தா வந்த இடம். ஒரு வாரம் ஆச்சுமா. எப்படி ஒரு பொம்பளையால இருக்க முடியும்? ஒரு வாரமா எப்படியோ இருக்கிற.
ஏய் விடமாட்டேன் போப்பா, விடமாட்டேன் போப்பா. ஏய் விடமாட்டேன் போப்பா.
என்னடா
உள்ள வைக்கிறேன்.
என்னடி என்னடா தூக்கி போய் உள்ள வைக்கிறேன்? என்னடா அந்த போன் எத்தனை தானே
அடிக்கிறாமா ஒட்டி குடிச்சா இதுல ஊர் ஊரா வராமா உங்க அக்கால போய் கடை குத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோய் குத்துனா கடவான கம்யூனிட்டிக்கு அவ்வளோ நான் கோய் குத்தும்.
வரும்போது வரும்போதேவா வரும்போதேவா.
வெளிவாடா நீ உங்க அக்கால போய் மோ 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 ஐயோ ஐயோ அடிக்கிறாமா உள்ள வந்து அடிக்கிறாமா கடன் குத்த கம்யூனிட்டி அடிக்கிறாமா.
யார் அவன்? என்னடா சண்டியமாவே வர?
பின்ன நானா வரேன் அவன் வராமா ஈனமானு கட்டு சூடு சோனம் கட்டு வரான். அவனுக்கு கொஞ்சம் கூட இது இல்லை. என்னடா குத்துட்டு அப்ப போய் கேட்குறான் அஜிபால தூப்பாட்டி சாவாண்டா.
ஐயோ
நான் கடன் குத்தா கேட்க நீ அவனா சட்டை எழுதி வச்சுக்கிறான். காட்டா டேய் காட்டா அக்கால போய் டேய் எத்தின்னு வச்சானாலும் எங்கிட்ட பேராத்துறா போடா அப்பால.
பன்னெண்டு மாசம் மாசம் வச்சுட்டு போப்பா.
ஏண்டா
வாங்காத போக மாட்டேன்.
கடன் குத்தா மோ குடுக்கணும் குடுக்கணுமா குடுக்கணும்.
ஒரு கடனை வாங்கிட்டா கொடுத்துடணும்டா. இப்ப என்ன பண்ண?
தள்ளி விட்டேன் மோ அதை தான் ஒன்று மூட சொன்னேன் நான்.
அழிச்சி மூடு.
மோ கொடுக்கணுமா நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன்.
ஆமா சரி, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினான். இந்த அவன் ஏன் வாங்க போறான்? அவனுக்கு அறிவு இல்லை. என்னடா இந்த கம்யூனிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறானே, மறுபடியும் எப்படி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான்? அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் தெரியாதே?
ஒரு கடனை வாங்கிட்டுனா தாலி இருப்பாங்க.
இது போல குத்துனா நான் ஏன் கடை வாங்க மாட்டேன்?
ஆ
ஆ இது போல குத்துனா நான் ஏன் கடை வாங்க மாட்டேன்?
ஏண்டா அவன் குத்துறானா நான் ரிலேட்டிவா?
ஆ வரவனா எனக்கு குத்துறானா? எங்க கீதுன்னு பார்த்து குத்துறான். இல்லாத நான் என்ன பண்றது? இங்க குத்தா கீது குத்துக்கலாண்டா,
ஏ ஏய்
அது வயிறு, அது வயிற்றுல ஊற்ற முடியாதுப்பா.
இங்க குத்த மாட்டீங்க.
அவனுக்கு நான் சித்திடா.
ஏய் நீ கூட டெவலப் ஆகுறா.
சொந்தக்கார தானே உனக்கு.
அப்ப சித்தி நானு.
வேஸ்டா குத்தந்தே வேஸ்டா தம்பின்னு சொல்லிட்டாங்கப்பா.
தம்பி இல்லடா, அவங்க அப்பாவை கேட்டு பார்க்கணும்.
ஆ
அவன் போயிட்டு சித்தின்னு சொல்லியிருப்பாரு அவங்க அப்பா கிட்ட கேட்டு.
இன்னும் குழப்பத்தில் தான் இருக்குது, இன்னும் தெளிவாகலை.
இல்லண்ணா, அவன் என் புள் அவன் என் புள்ளடா.
அவனும் ஏதோ மயக்கத்தில் குத்திட்டான். சேத்தான் ஏன்டா குத்துன்னு வருத்தப்படுறான் இப்போ. சரி விடு, என்ன பண்ணுறது? காலை போய் கேட்குறான், அவனுக்கு அறிவு இல்லை அவனுக்கு. ஆ என்னடா இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறான், மறுபடியும் கட்டுவான்னு தெரியாதே. பாண்டி அது குத்தா பாண்டு குத்துருமாடா பாண்டா. இவ்வளோ பெரிய பேப்பர்ல கையெழுத்து வாங்குறான்டா, இவ்வளோ கையெழுத்து. இதுல சூரோட்டு வேற கேட்கறான், எந்த பீரோட நான் வைக்கிறேன்?
ஆ சூப்பர், நல்லா பண்றிய. என்னது
நான் என்ன பண்ண, கீழே தானே
இது? என்ன இது பொசிஷன்?
தூக்கலான்னு வந்தேன்,
என்னடா காலை போடுங்கிற?
காலை போடாத.
என்னது
சாரிம்மா. இல்லை கா
வேணாண்டா, உங்க அம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வந்து அர்த்தரு. நான் அர்த்தா தப்பா போடும், நீ வந்து அர்த்தடு, அதுவா செலவுக்கு ஆகும்.
இப்படி அடி அம்மா
நான் எத்தனை கிலோம்மா இது வெள்ளி கொலுசு? ஆ அட பாயே, எங்க அப்பங்காரன் எங்க மாட்டு கொடுப்பு தேப்பு தங்காட்டி வச்சுக்கிறான்.
ஒரு மூணு கிலோ இருக்கும். மாட்டு கட்டி வச்சுக்கிறேன்னா மாட்டுல இருந்து நான் தான் உரிக்கணும் வந்து கட்டிக்கினேன்.
அப்படியா?
ஆமா,
அது வேற எத்த கட்டுவாங்களே. சாரி
நான் என்ன சொல்றேன்? என்னடா என்னடா மடிப்பே கலையுதுடா.
செத்துமா எந்த எல்லாமே கலையுது. என்ன பண்ண சொல்ற? ஆ ஆ
ஒரு கடனை வாங்கிட்டியா, கட்ட முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
போ போ, நான் பேசுறேன் நான் பேசுறேன், நான் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறேன்.
ஏன் என்ன புரியல?
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கா போகணுமா?
நீ போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க, அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா அதுக்காக நான் வேலைக்கு போகணுமா? டே டே என்னடா உலகம் இது, எனக்கு நான் வேலைக்கு போகக்கூடாது அவனுக்காக. ஏய் போங்கடா போங்கடா.
ஆடா கொடுமை.
நாங்களாம் துரியோதனம் பரம்பரை, இப்படிதான் கை நீட்டும், இப்படி கை நீட்டு மாட்டோம். போடா குத்துட்டு கேட்கறான்.
நூறு. நான் என்ன சொல்றேன்?
இந்த பாருமா, ஆனா என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் எல்லாம் யாருன்னு கேளு, எல்லாம் கடன் குட்டுவேன்.
ஆ யாரு?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்த்து, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இட்டு ஊசி போட்டு இட்டு வரான்.
ஆ ஆ
ஒருத்த ஹார்லிக்ஸ் வாங்கிடுவான், ஒருத்த திராட்சை வாங்கிடுவான், ஒருத்த ஆப்பிள் வாங்கிடுவான். ஒரே ஜாலியாக இருக்கு.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்னப்பா?
நானா வேற லெவல்ரா.
ஆ ஆமா ஆமா, அதான் நூறு பேர் வராங்களாண்டி.
டே போட்டப்பு கடன் கடன் ஊத்தானா வாயை மூடின்னு போகணும்.
அடுத்தவனுக்கு பயப்படலாலும் படிச்சவனுக்கு பயப்படணும்.
மோ நம்ம பச்சவன் கிச்சு வந்துங்களா?
கடவுள் இருக்கிறாருல்ல, அவனை வாடான்ற போடான்ற அவனான்ற.
எந்த காட்டுல கடை வாங்கணுவா? வாங்கணும்னா பெரிச்சு பேசுற, வாங்கணும்னா நான் தான் திட்ட முடியும், அவனா திட்டுவான்.
ஏன்டா அவன் எத்தனை நாள் வந்திருப்பான் வீட்டுக்கு?
ஓ அவன் வீட்டான நான் ஒரு நாள் தான் போய்க்கிறேன், என் வீட்டான அவன் நூறு நாள் வந்துக்கிறான். யார் பெரிய ஆள்?
நீ பெரிய ஆளு.
ஆ அப்பா பின்ன பின்ன
உன்னெல்லாம் அவன் வச்சு செஞ்சிருக்கணும்.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவலு ஆயிடுச்சு. இந்த கடவுள்னு சொன்னேன், இந்த சாமிக்கு இது.
ஆ ஆமா.
இந்த சாமி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் திருவிழா பண்ணு சொல்லிச்சா இவங்களே விட்டு விட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
இல்ல. ஆமா.
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதுங்க. நான் கடவுள்.
ஆ ஆமா ஆமா, அதான் நல்லா இருக்குதா நாயம் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொல்ற பாரு, நல்லா இருக்குதா நாயும் ஒழுவுதா.
ஏய்,
சி
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் வந்திருக்கிறாரு, பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்லை, correct correct correct, yes yes.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும். அடாடே என்னடா பேசும்போது குறுக்க வர?
என்ன நான் என் குரு அந்த சைடில் தான் நின்னுங்க, குறுக்கா வேண்டாம். நான் என்ன பேசுறேங்க, இங்கே தான் நின்னுங்கிறான்.
ஏ நீ பேசும்போது நான் எவ்வளோ கேப் விடுறேன்.
அதே ஒரு அடி கேப்பல் தான் நின்னுங்கிறான். இன்னும் அப்படி அப்படி நவுறல நான் தெரிஞ்சுக்கோ.
வேணா, நான் பார்க்க தான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
என்ன ஆ ஏன் காஞ்சிட்ட பொறுக்க மாட்டியா? பச்சாத்தான் பொறிக்குவ, இழப்பங்கோட்டை பொறி பொறி பயமாயி போச்சு உனக்கு. அப்படியே பேசிங்கிற. அந்த பக்கம் திரும்பாத நீ, அந்த பக்கம் திரும்பாதானே.
ஏ சிரிக்கிறாங்கடா. ஏன்
திரும்பினா ரொம்ப விளக்குது. சிரிக்கிறாங்கன்னா சரி, ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், அது விட்டு விட்டு சிரிக்கிறாங்கன்னு ஏன் தெரியும் தெரியும்.
ஏன் ஏன்டா
ஆ வாய்க்குது சிரிச்சுங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளை ஒப்பிட்டு பேசுறேன்ல, கடவுளை நீ சமம் கிடையாது.
கரெக்டு. இல்லை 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 இல்லை
கடவுளை வந்து பணம் கொடுக்கல, பட் இருந்தாலும் திருவிழா பண்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும், அது நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அதிகமா எதுக்கு?
ம் சரி, அதுக்கு நான் தாராளமாக நான் நீ தான் எத்து காட்டு சொன்ன.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் இருக்கிற ஏ என்ன எதை எடுத்துக்காட்டு?
மோ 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 நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன, ப்ளீஸ் மோ வேணாமா வேணாம்.
காட்டு காட்டுறா, காட்டு, இல்ல காட்டுறேன் ஐயா காட்டுறேன்.
இதுப்பா நான் பேசுனா என்னடி, அந்த வேற டிபார்ட்மெண்ட்லாம் போகாத, அது என் டிப்ப தம்பி டிபார்ட்மெண்ட்.
ஆ
அப்புறம் அவன் கோவம் வந்துச்சுன்னா ஏந்து வந்துடுவான், பத்துங்கிறான்.
எங் எங்கடா அவனை கூடு.
அவன் பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறேன்.
ஏய் அவன்டா அவன் தம்பி.
அவன் நீலாம் கூப்பிட்டா வரமாட்டான்.
ஆ.